market பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. market இல் எல்லா கடையுமே வந்து இருக்கும்.
தமிழ்நாட்டின்
நமக்கு என்ன வேணுமோ வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம்.
தனுஷ்
சில சமயம் கூட்டம் இருக்கும்,
என்ன சொல்றாங்க உன் ஃப்ரெண்ட்ஸ்?
சில சமயம் கூட்டம் இருக்காது.
அதனாலதான் நீ
ஆரம்பத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். போக போக வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும்.
இங்க இருக்கு
நமக்கு வேணுங்கிற சாமானை வந்து நம்ம வாங்கிறதுக்காக லாஸ்ட் வரையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
இருந்து லெமன் அதோட லீக்கேஜிலிருந்து இரு மடங்கு ப்ரொடெக்ஷன் தருகிறது.
இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
சத்தத்தை மெதுவாக வருகிறது.
செருப்பு ஷூ இதெல்லாம் நூறுரூவா இரநூறுவா தான், அதிகமான விலை கிடையாது. சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான விலையில் எல்லாமே வந்து கிடைக்கும்.
ஆக்டிவ் பவர் பூஸ்டர்ஸ் மற்றும் குளிரும் தன்மை அடங்கிய கூல் டேமரிண்ட் குளிராத நாமச்சத்துக்கள் விரைவில் நீக்கி பாத்திரங்களுக்கு அளிக்கும் புல்லரித்த பளபளப்பை பாத்திரங்கள் பளபளப்பின் உணவும் கூட.
பிளாஸ்டிக் டப்பாக்கள், பாட்டில், வீட்டுக்கு தேவையான சாமான், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வேண்டிய சாமான்கள், சின்ன சின்ன பொருட்கள் இப்படி நிறைய வந்து market இல் வந்து நம்ம வாங்கிக்கலாம். market அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் இருக்கிற market இருக்குது. சில சமயம் சில கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் இந்த டைமில் விற்பாங்க. ஒரு நாலு மணி அப்படி வச்சுட்டு நாலு மணிலேருந்து ஒரு பத்து மணி விற்பாங்க. அப்படி market இருக்குது. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.